ஐந்து எண்ணெய் மூன்று எண்ணெய் கூட்டி விளக்கேற்றினால் நல்லது வரும் என்று செய்திகளை நம்பி அப்படியே தவறு செய்யும் பலர் இன்றும் இருக்கிறார்கள். உண்மையில் ஐந்து எண்ணெய் மூன்று எண்ணெய் இதேபோல் எண்ணெய்களை சேர்த்து விளக்கேற்றும் போது அது பல சோதனைகளையே கொண்டு வந்து சேர்க்கும். ஏன் எண்ணெய்களை கலந்து விளக்கேற்றக்கூடாது என பார்ப்போம். ஐந்து எண்ணெய் மூன்று எண்ணெய் போன்று எண்ணெய்களை கலந்து விளக்கேற்றினால் நல்லது வரும் என்று தவறான செய்திகளை நம்பி பலரும் எண்ணெய்களை கலந்து விளக்கேற்றுகின்றார்கள். ஆனால் அப்படி எண்ணெய்களை கலந்து விளக்கேற்றினால் வரும் நன்மைகளையும் தீமைகளையும் பற்றி பார்ப்போம். எப்பொழுதுமே ஒரு எண்ணெயுடன் இன்னொரு எண்ணெய் சேர்ந்து எரியக்கூடாது. அதர்வன மாந்திரீகத்தில் அசுப நிகழ்வுகளை தன் விரோதிக்கு ஏற்படுத்த தந்திரமாக கையாண்ட முறைதான் கூட்டு எண்ணெய் தீப வழிபாடாகும். அதேபோல் தன் குறை தீரவும் கடுமையான பிரச்சனைகள் விலகவும் பல எண்ணெய் கொண்டு deepam ஏற்றும் வழக்கமும் இருந்தது. இந்த வழக்கம்தான் இன்று தவறாக கையாளப்படுகிறது. பௌர்ணமி கழித்து வரும் அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி என்று அனைவருக்கும் தெரிந்ததுதான். இந்த அஷ்டமி கார்த்திகை மாதத்தில் வரும்போது பஞ்ச எண்ணெய் deepam கால பைரவருக்கு ஏற்ற வேண்டும். இதற்கு ஐந்து deepam என்று பெயர். ஐந்து எண்ணெய்களை கொண்டு ஏற்றப்பட வேண்டும். அது எப்படி என்றால், ஐந்து தனித்தனி அகல் எடுத்துக்கொண்டு ஒரு அகலில் நல்லெண்ணெய், இன்னொரு அகலில் இலுப்பை எண்ணெய், மற்றொரு அகலில் விளக்கெண்ணெய், அடுத்ததில் பசுநெய், அடுத்த அகலில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பைரவ சுவாமியை நோக்கி அகலின் திரிமுகம் வைத்து தனித்தனியாக ஏற்ற வேண்டும். ஒரு அகலில் ஏற்றிய நெருப்பிலிருந்து இன்னொரு deepam ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு எண்ணெய் கொண்டு எரியும் தீபத்தின் சக்தி வெவ்வேறாகும். ஒன்று இன்னொன்றை சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தால் சக்தி மோதல் உண்டாகும். இவ்வாறு தனித்தனியாக ஏற்றி வழிபட்டால் தீராத பிரச்சனையும் தீரும். இந்த முறை பிரச்சனைகளுக்கான தீர்வு மட்டுமே. பில்லி சூனியம், வம்பு, வழக்கு, தீரா நோய் இவைகள் அடங்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை காலையும் மாலையும் ஸ்ரீ கால பைரவரை அஷ்டலட்சுமியுடன் வழிபடுவார்கள். அந்த நேரத்தில் கடன் தீரவும் செல்வம் பெருகவும் நாமும் இரு அகலில் நெய் deepam ஒன்றிலும் நல்லெண்ணெய் ஒன்றிலும் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தனித்தனியே ஏற்றினால் கஷ்டங்கள் தீரும். நவக்கிரக தோஷம் விலக அரசடி விநாயகருக்கு சதுர்த்தி திதி அல்லது ஞாயிற்றுக்கிழமை மூன்று அகலில் ஒவ்வொன்றின் வீதம் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய் இவைகளை கலக்காமல் தனித்தனியே ஏற்றி வழிபட கிரக தோஷம் விலகும். சித்திரை ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமையில் ராகுகால வேளையில் சிவாலயத்தில் உள்ள அன்னை துர்க்கைக்கு ஒன்பது அகலில் ஒன்பது வகை எண்ணெய்கள் தனித்தனியே ஊற்றி ஒன்பது வகை கலர் திரியை ஒவ்வொன்றிலும் ஒரு கலர் திரி வீதம் போட்டு deepam ஏற்றி அன்னையை வழிபட தீரா பிரச்சனைகள் தீரும். இவ்வாறு பல செயல்களுக்கும் இந்த வகை எண்ணெய் deepam ஏற்றும் முறை உண்டு. ஆனால் இன்று இந்த நல்முறை அறியாததால் தவறு நடக்கிறது.
ஐந்து yennai கூட்டி deepam ஏற்றுங்கள் என அக்காலத்தில் சொன்னது தவறாக செய்தி பரவிவிட்டது. ஐந்து எண்ணெயையும் ஒன்றாக கலந்து deepam ஏற்றுவது என தவறாக புரிந்து பாதகத்தை அறியாமல் மக்களும் தீபங்களை எண்ணெய்களை சேர்த்து ஏற்றுகிறார்கள். எதிரியை உறவாடி கெடுக்கும் முறை என்று ஒன்று உண்டு. இது அதர்வன முறையில் நிறையவே உண்டு. சூழ்ச்சி, தந்திரம் இவைகளை எதிரி அறியாமல் செயல்படுத்துவதாகும் இது. மூலிகை எந்திரம், yennai, மந்திரம் இவைகளில் ஒன்றுக்கொன்று எதிர்ப்பு எதுவென்று அறிந்து அதை சேர்த்து தன் விரோதிக்கு நல்லது என கொடுத்து பயன்படுவார்கள். அந்த காலத்தில் காளியம்மன் அருளை பெறவும் கடினமான பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு காணவும் ஐந்து yennai கூட்டி புது அகலில் deepam தனி அறையில் ஏற்றி அங்கு அன்னம் தண்ணீர் ஏதுமின்றி மௌனமாய் மூன்று தினம் விரதமிருந்து தீப வெளிச்சத்தை தவிர பிற வெளிச்சம் காணாமல் அம்மனை மனதிலே பூஜித்திருந்தால் அம்மன் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பாள். விரைவில் தீர்வு கிடைக்கும். இந்த முறையை இன்றைக்கும் கடைபிடிக்கலாம். வேறு மார்க்கத்தில் ஐந்து yennai கூட்டி deepam ஏற்றினால் பஞ்சமே உண்டாகும். எக்காரணத்தை கொண்டும் தெரியாமல் எண்ணெய்களை கலந்து deepam ஏற்றக்கூடாது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.